எல்லாருக்கும் குட் மார்னிங். ஒரு காட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறுத்தை வந்து ரொம்ப பசியோட இருந்தது. அது பசியோட இருக்கும் பொழுது ஒரு கருப்பு மானும் இன்னொரு புள்ளி மானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா புல்லு மேய்ஞ்சிருந்ததை பாக்குது. அந்த சிறுத்தை பாக்குது. பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சிறுத்தை வந்து அந்த மானை, ரெண்டு மானை வேட்டையாடுறதுக்காக ரொம்ப பக்குவமா நகர்ந்து போகுது. அந்த மான் கிட்ட நகர்ந்து போகுது. நகர்ந்து போகும்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு மானும் சுதாரிச்சுக்குது. அதாவது நம்மளை சாப்பிட வராங்கன்னு தெரிஞ்ச உடனே ரெண்டு மானும் ஒவ்வொரு திசைக்கு வந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணி தப்பிச்சு போகுது. அப்போ அந்த சிறுத்தை வந்து கருப்பு மானை வந்து பின்தொடருது. அதை ஃபாலோ பண்ணுது. துரத்தும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பிடிக்க முடியல, ரொம்ப தூரம் போயிடுது. உடனே வந்து ரிவர்ஸ் ஆகுது. திரும்பிட்டு என்ன யோசிக்குதுன்னா, சரி கருப்பு மான் ரொம்ப ஸ்பீடா போயிடுச்சு, புள்ளிமானை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு புள்ளிமானை பிடிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா திரும்ப வந்து அதை ஃபாலோ பண்ண சேஸ் பண்ண போகுது. அதே சமயத்துல புள்ளிமானும் தப்பிச்சு போயிடுது. இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மள மாதிரி, அதாவது சிறுத்தை மட்டும் கிடையாது, நம்மள மாதிரி மனிதர்கள், நம்ம ஒரு ஹியூமன் பீயிங்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாழும் பொழுது நம்மளோட கற்பனை, நம்மளோட சிந்தனை, இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப திசையில அலைய விடாம, அது கிடைக்கும், இது கிடைக்கும், உடனே சந்தோஷம் கிடைக்கும், உடனே பெருமை கிடைக்கும், உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோம்பேறியாகிடலாம், உடனே நல்லது கிடைக்கும், உடனே கெட்டது கிடைக்கும், அந்த நம்மளோட கவனத்தை வந்து செதற விடாம நம்மளோட கவனத்தை, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல, ஒரு 18 வயசுக்கு மேல, ஒரு 18 இல்லை இன்னைக்கு 15 வயசுக்கு மேல எடுத்துக்கலாம், ஒரு 15 18 வயசு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனுஷன் அவங்க வாழ்க்கையில படிச்சு என்னவா வரணும், படிக்காமலும் வரலாம், அது ஸ்போர்ட்ஸோ வேற ஒரு சினிமாவோ வேற ஏதோ ப்ரொஃபஷனோ மியூசிஷனோ வேற ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் எந்த மாதிரி வந்தாலும், ஆனா எப்பவும் படிப்பு தேவை. எதுக்கு போனாலுமே எந்த ப்ரொஃபஷனும் படிப்பு தேவை. அது படிச்சு ஒரு கலெக்டரா, ஒரு யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர், இன்ஜினியர், ஐடி, சேல்ஸ், என்ன மாதிரி ப்ரொஃபஷனுக்குள்ள போனாலும், மற்றபடி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சினிமா கேட்டகரி, ஒரு மியூசிக், மற்றபடி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு ஹாக்கி, ஒரு கிரிக்கெட், ஒரு வாலிபால், என்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ், அத்லெட்டிக்ஸ், என்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ் போனாலும் படிப்புன்றது எப்பவுமே அவசியமான ஒண்ணு. அதே சமயத்துல ஒரு 15 வயசுக்கு மேல நம்ம என்ன மாதிரி கவனமா இருக்கணும், நம்ம சிந்தனைகள் என்ன மாதிரி அமையணும், அது அலைப்பாயாம ஒரு சரியான இடத்துக்கு போகணும், நம்ம வாழ்க்கை சரியா அமையணும் அப்படின்னாக்கா, ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து 100 வயசுக்கு மேல யாரும் வாழ போறீங்க, 100 ரொம்ப அதிகம் தான், 50ஓ 60ஓ 70ஓ 80ஓ 90ஓ 100ஓ ஒரு குறிப்பிட்ட வயசு தான் வாழ போறோம். நம்ம வாழ போற அந்த வயசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பொறுப்புக்கான ஒரு அத்தியாயத்தை நம்ம அடையணும் அப்படின்னு வரும்போது முத 15 வயசுல பள்ளிக்கூடத்துல சொல்லி தர்றதை விட வேற யாராலையும் எந்த இடத்துலயும் நமக்கு கத்துக் கொடுக்க முடியாது. நம்மளோட சிந்தனையும் நம்மளோட கற்பனையும் வந்து பாத்தீங்கன்னா இது தப்பு தான், இதுல குறை இருக்கு, இதுல நிறை இருக்கு, இது சரி, இது தேவை, இது தேவையில்லை, இப்படிதான் அமையணும், இப்படி அமையக்கூடாது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி போகணும், இப்படி போகக்கூடாது, இப்படின்னு சொல்லிட்டு 15 வயசுக்குள்ள நமக்கு பள்ளிக்கூடத்துல ஒவ்வொரு வாத்தியாரும், அது மேடம் சார் இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எவ்வளவு அழுத்தமா சொல்லி கொடுப்பாங்கன்றது நமக்கு இப்போ தெரியாது, நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலதான் தெரியும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னாக்கா சில சமயத்துல சில புத்தகத்திலேயோ இல்ல சில நல்ல வீடியோஸ்லயோ சில நல்ல ஆடியோவோ எங்கேயோ நீங்க பாக்குறீங்க, இல்ல சில அனுபவசாலிகளோ யாராவது எதனா பேசும்பொழுது இவங்க நமக்கு அறிவுரை சொல்றாங்கன்னு எடுத்துக்காதீங்க, அவங்களோட அனுபவங்களை சொல்றாங்க. அதாவது பல பேர் இன்னைக்கு வருத்தப்படுற ஒரே ஒரு இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, எனக்கு 15 வயசு நான் ஸ்கூல் படிக்கும் போது ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த்தோ செவன்த்தோ எயித்தோ நைன்த்தோ டென்த்தோ லெவன்த்தோ டுவெல்த்தோ காலேஜ் யூஜி பிஜி இங்க பண்ணும்பொழுது எனக்கு ஒரு ஆசிரியர், எனக்கு ஒரு வாத்தியார், மேடம் சார் யாரா இருந்தாலும் என்னோட தப்ப, என்னோட குறைய, என்னோட நல்லது கெட்டதை பார்த்து பார்த்து என்னை செதுக்கும் பொழுது அன்னைக்கு ஏத்துக்கப்படாத பொழுது இன்னைக்கு நான் ஒரு தப்பான நிலைமையில இருக்கிறேன், ஒருத்தவங்க நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, அப்ப இது காரணம் யார்? அன்னைக்கு ஒரு வாத்தியார் நம்மள அவ்வளவு அழுத்தமா சொன்னாங்க, ஆனா அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் நமக்கு இல்லை. அன்னைக்கு வாத்தியார் நமக்கு ஒரு எளிமையா தெரிஞ்சாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா வாத்தியார் செஞ்ச செயல் நம்ம ஏத்துக்கப்படாதால நம்ம வாழ்க்கை எளிமையா நிற்கும். அதனால தயவு செய்து இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் எதுவுமே அட்வைஸ் இல்லை, எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு கிடையாது. ரொம்ப சிம்பிளா இருங்க. நம்ம எல்லாம் வந்து இப்ப நான் பக்கத்து கிராமம், இங்க இருக்கிற எல்லாருமே மிஞ்சி போனா ஒரு 15-20 கிராமத்துக்குள்ளதான் இருப்பீங்க. நம்மள மாதிரி கிராமத்துல இருந்து பொறந்து வளர்ந்து வரவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பெரிய உலகத்தை பாக்குறது இல்லை. நம்ம பெரிய உலகத்தை எங்க பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா மொபைல் அந்த சைஸ்ல பாக்குறோம், அதை தாண்டும் போது டிவின்னு ஒரு சைஸ்ல பாக்குறோம், அதை தாண்டும் போது எல்இடின்னு ஒரு சைஸ்ல பாக்குறோம், அதை தாண்டும் போது சினிமான்னு ஒரு தியேட்டர்ல அது பாக்குறோம். இவ்வளவுதான் நம்மளோட உலகம். நம்ம உலகத்தை பெருசா பாக்குறது இங்க மட்டும்தான். அதே உலகத்துக்குள்ள அதே சினிமாக்குள்ள அந்த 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 ஒரு பெரிய ஸ்கிரீனுக்குள்ள நம்ம போக முடியல. போக முடியாத காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு யார் காரணம்? நம்ம குடும்பம் யார் காரணம்? நம்ம எல்லாரும் ரொம்ப இந்த விஷயத்தை பொறுத்த ரொம்ப தெளிவா யோசிக்கணும். நம்மளை பெத்த நம்ம அப்பா அம்மா கூட பிறந்தவங்க இந்த பள்ளிக்கூடத்துல ஒரு படிப்பை நமக்கு கொடுக்குறாங்க. அதே படிப்பு அவங்களுக்கு கிடைக்காம இருந்தது. இந்த படிப்பை நம்ம கொடுக்குறாங்க. நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம ஒரு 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 நல்ல பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா, ஒரு பெரிய லெவலுக்கு போகணும்னா இந்த படிப்பு போதுமான்னு கேட்டீங்கன்னாக்கா கடவுள் சத்தியமா போதுமானது. இந்த படிப்பு நமக்கு போதுமானது. ஒவ்வொரு படிப்பும் போதுமானது. படிப்புன்றதுல பெரிய படிப்பு சின்ன படிப்பு எதுவுமே கிடையாது. பாஸ் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் படிக்கிறதை விட எப்படி படிக்கலாம்னு யோசிச்சு படிக்கணும். இன்னைக்கு நம்ம படிக்கிற மெத்தட் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நாளைக்கு நம்ம ஒரு காலேஜ் போகும்போது, நாளைக்கு நம்மளோட ப்ரொஃபஷன் போகும்போது, எங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா படிப்பு முறை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துக்கும் வழிவகுக்கும். இன்னைக்கு இப்ப இந்த கணத்துல இருந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு யோசிங்க. நம்ம அப்பா நம்ம அம்மா நம்ம எல்லாரும் இருக்கோம். மத்தவங்க எவ்வளவு பேர் நம்ம பாக்குறோம். ஒருத்தவங்க நல்லா வாழ்றாங்க, ஒருத்தவங்க சந்தோஷமா நிம்மதியா வாழ்றாங்க. ஆனா இன்னமும் நம்மள மாதிரி சில குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனைக்கே எவ்வளவு பெரிய வேலை பார்த்து கடைசி வரைக்கும் கடனுக்கு வட்டி கட்டி கடனுக்கு வட்டி கட்டி கடனை அடைக்கிறதுக்கே வாழ்க்கை ஃபுல்லா போகிடுது. இதனாலேயே பெத்தவங்களால ஒரு சரியான தூக்கம் இல்ல, ஒரு சரியான சாப்பாடு இல்ல, ஒரு சரியான ட்ரெஸ் இல்ல, ஒரு சரியான வாழ்வாதாரம் இல்ல. நம்ம பெத்தவங்களுக்கு அந்த குடுப்பனை இல்ல. ஆனா நம்மளை எப்படியாவது படிக்க வச்சு நம்மளை முன்னேற்றி நம்மளை அழகு பார்த்து நம்ம பிள்ளைங்க வந்து பெத்தவங்களை காப்பாத்திடுவாங்க நம்பிக்கை கிடையாது. பெத்தவங்க அனுபவிக்க முடியாத ஒரு சுகத்தை, அவங்க அனுபவிச்ச ஒரு வலியை எந்த காரணத்தை கொண்டும் தான் பிள்ளைய அனுபவிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொருத்தரும் பள்ளிக்கூடம் அனுப்புறாங்க. தயவு செய்து நீங்க படிக்கும் பொழுது யாராவது உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் சொன்னா யாரும் பேசும்பொழுது அட்வைஸ் பண்றாங்க, இவங்களுக்கு என்ன கிடக்கு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலா இவங்க எதனால இப்படி சொல்றாங்க, ஏன் இப்படி சொல்றாங்க, அதெல்லாம் போக நம்ம என்ன அவ்வளவு ஒரு நல்ல குடும்பத்திலிருந்து வருமா? நல்ல குடும்பம் தான் எல்லாருமே, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, நல்ல குடும்பம் தான். ஆனா கஷ்டப்படுற குடும்பம், இவ்வளவு கஷ்டப்படுறோமே, அப்ப நமக்கான ஆயுதம் என்ன? நம்ம எப்ப வளர முடியும்? 30 வயசுல ஒருத்தவங்க ஜொலிக்கணும் அப்படின்னா 15 வயசுல முடிவு பண்ணணும். 15 வயசுல முடிவு பண்ணும்போது 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, இந்த 14, 13, 14, 13 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை தோல்வி துரத்தும். நீங்க உங்களை பயங்கரமா உங்க மேல குறை இருக்கும், பயங்கர தோல்வி இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், எல்லா கஷ்டமும் இருக்கும். இதெல்லாம் தாங்கினீங்க அப்படின்னாக்கா 30 வயசுல கண்டிப்பா உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். 30 வயசுல ஒண்ணு தேவைன்றப்ப அது 30 வயசுல போய் ஸ்டார்ட் பண்ண கிடைக்காது. 30 வயசுல ஆரம்பிச்சா 45 வயசுல கிடைக்கும். 30 வயசுல ஒண்ணு வேணும்னா 15வது வயசுல நீங்க ஆரம்பிச்சிருக்கணும். இப்ப நீங்க இங்க முடிவு பண்ணிருங்க, 30 வயசுல உங்களுக்கு என்ன தேவை? ஒரு யூபிஎஸ்சி, ஒரு டிஎன்பிஎஸ்சி, இல்ல ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், இல்ல ஒரு பெரிய ப்ரொஃபஷன் வேற ஏதாவது இருக்கு, இல்ல நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு ஹாக்கி, ஒரு வாலிபால், ஒரு கிரிக்கெட், ஒரு அத்லெட்டிக்ஸ், இந்த மாதிரி வேற கேம் இருக்கு, இல்ல நான் ஒரு சினி இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய மியூசியன், ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி வர போறேன். என்ன மாதிரி கேம்ஸோ ஸ்போர்ட்ஸோ, என்ன மாதிரி இண்டஸ்ட்ரி, என்ன மாதிரி ப்ரொஃபஷன் நீங்க என்ன செலக்ட் பண்ணி ஒரு ப்ரொஃபஸர் ஆகணும், ஒரு லட்சம், என்ன மாதிரி இண்டஸ்ட்ரி நீங்க என்ன மாதிரி ப்ரொஃபஷன் நீங்க செலக்ட் பண்றீங்களோ அங்க இப்ப முடிவெடுங்க. இப்ப எவ்வளவு கவனம் செதறாம சிறுத்த மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் போகாம எவ்வளவு முடியுமோ இன்னைக்கு முடிவெடுத்து அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா ரொம்ப தூரம் கிடையாது, ரொம்ப வருஷம் கிடையாது, ரொம்ப வருஷம் இல்லை. நீங்க நினைக்கலாம், நான் நினைக்கலாம், ஐயோ இதுக்கு இவ்வளவு டைம் நம்மளால முடியுமா? சத்தியமா உங்களால முடியல, வேற யாரால முடியாது. நம்மளால முடியல, வேற யாரால முடியாது. இங்க இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை 146 கோடி மக்கள், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 8 கோடி மக்கள் இருக்கும். அரௌண்ட் வேர்ல்டு ஐநாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து 850 கோடி மக்கள். ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரே ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ண ஓட்டம். நான் ஜெயிக்க முடியுமா? நான் நல்லா வாழ முடியுமா? நான் கஷ்டப்படாம வாழ முடியுமா? என் குடும்பம் நல்லா இருக்குமா? என் சமுதாயம் நல்லா இருக்குமா? எல்லாரும் நல்லா வாழ முடியுமா? அதுக்கு என்ன வழி? என் எண்ணம், என் சிந்தனை, என்னோட முயற்சி. என் எண்ணம், என் சிந்தனை, என்னோட முயற்சி. அதுக்கு நான் தான் பொறுப்பு, நான் மட்டும்தான் பொறுப்பு, நான் தான் முழு பொறுப்பு. யாரையும் காரணம் காட்ட விரும்பல, யாரையும் குறை சொல்ல விரும்பல. நான் வாழ, நான் என் குடும்பம் வாழ, என் சமுதாயம் வாழ, நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்றதுல ஒவ்வொருத்தரும் ஒரு கொள்கையோட தெளிவா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட காலத்துல எல்லாராலையும் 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 முதல்ல வர முடியாது. ஆனா எல்லாராலையும் நிம்மதியா சந்தோஷமா பெருசா வாழ முடியும். எப்பவுமே நம்ம நல்லா வாழணும்னு முடிவு பண்ணும் பொழுது நம்மளோட சிந்தனை என்ன ஓட்டத்தை கவனமா வச்சுக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கவனமா இருங்க. இப்போல இருந்து இது ஸ்கூல் தானே, இங்க என்ன பண்ணிட்டு போறோம், இங்க என்ன பெரிய மாற்றம் உருவாகிட போகுது, ரொம்ப கிளியரா பேசணும் அப்படின்னாக்கா, என் ஸ்கூல்ல எனக்கு 9th 10th எடுக்கிறாங்க அப்படின்றப்ப எனக்கு பொன்தேனன் சார் ஒருத்தவங்க மேக்ஸ் டீச்சர், அவங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அடிக்க செய்வாங்க. அடிக்க செய்வாங்கன்றதோட நான் தப்பு பண்ணுவோம், அடிக்க செய்வாங்க. எனக்கு அன்னைக்கு இருந்த உலகத்திலே ஒரே ஒரு பெரிய எனிமினா எங்க அம்மாவும் அந்த சார் மட்டும்தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஸ்கூல்ல சேர்த்து எங்க அம்மா அது என்ன அடிச்சுது அந்த சார். அந்த ரெண்டு பேர் மட்டும் தான் எனக்கு உலகத்திலே பிடிக்காத ஒரு ஜீவன்களா இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த வாத்தியார், அந்த சாரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அவசியமே கிடையாது. என்ன அவசியம் கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா, என்னை திட்டவோ என்னை அடிக்கவோ அவருக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் மனசெல்லாம் கஷ்டப்படுங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி அவங்களோட கெட்ட பேரை சம்பாதிச்சு, அவங்களோட வலி, அந்த வலியை சம்பாதிச்சு நமக்கான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து நம்ம பெத்தவங்களுக்கு கடமை இருக்குது. ஓகே, ஒரு வாத்தியாருங்க அமைச்சு கொடுக்கணும்னு அவ்வளவு அவசியம் கிடையாது. அது அந்த மாதிரி அமைச்சு கொடுக்கும்பொழுது அது எப்படி எடுத்துக்கணும்னு பாருங்க. தயவு செய்து எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு போராடுங்க, அவ்வளவு முயற்சி பண்ணுங்க. ஒண்ணு படிப்புல வரணும். எங்க இருந்தாலும் நீங்க ஸ்போர்ட்ஸ்ல வந்தாலும் வேற எந்த இண்டஸ்ட்ரி வந்தாலும் படிப்பு இல்லாம வர முடியாது. எல்லா டிபார்ட்மெண்ட் எந்த ப்ரொஃபஷனா இருந்தாலும் படிப்பு தேவை. ஒரு வளர்ச்சி வரைக்கும் என்ன படிப்பு தெரியாம இருக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட்ல எந்த ப்ரொஃபஷன்ல வளர்ந்தவங்களும் இன்னும் வளர முடியாம தவிக்கிறவங்களும் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு இன்னும் படிப்பு இருந்தா இதை விட நான் இன்னும் 1000 மடங்கு வளர்ந்துருப்பேன்னு சொல்றதுதான். தயவு செய்து இன்னைக்கு விட்டீங்கன்னா திரும்ப இந்த ஏஜ் கிடைக்காது, இந்த சிந்தனை கிடைக்காது, இந்த மன பலம் கிடைக்காது, இந்த தெம்பு கிடைக்காது, இந்த தைரியம் கிடைக்காது. இந்த வயசுல கிடைக்கும் பொழுது படிப்பு ஒழுக்கத்தையும் எவ்வளவு கவனமா நம்ம கத்துக்க முடியும், எவ்வளவு கவனமா ஏத்துக்க முடியும்னு பாருங்க. கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் உங்களுடைய எதிர்காலத்துல பெருசா வர நாங்க எல்லாருமே கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், உங்க எதிர்காலத்துக்கு வாழ்த்துக்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பெருசா பண்ணுங்க, உங்களால ஜெயிக்க முடியும். நான்லாம் ஒரு நார்மலான பீப்புள், நானே இவ்வளவு பண்ணும்பொழுது என்னை விட எங்க 1000 மடங்கு மேல திறமை, தகுதி, எல்லா சக்தியும் உள்ள எவ்வளவு பேர் இருக்கீங்க. எங்களை விட நீங்க 1000 மடங்கு மேல வர்றது மட்டும் தான் ஒரே ஒரு நோக்கம். அது படிப்புல, விளையாட்டுல, மற்ற ப்ரொஃபஷன் எல்லாத்துலயுமே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்ணுங்க, விட்டுறாதீங்க. சிந்தனையும் என்ன ஓட்டத்தையும் கவனமா வச்சுங்க. ஒழுக்கத்தோட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி பண்ணுங்க. பயிற்சி எல்லாம் பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த பிரதர் சார் அண்ட் ஆர்கனைசேஷன் எல்லா டீச்சர்ஸ்க்கும் அண்ட் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் என் சார்பாகவும் எங்களோட டீம் சார்பாகவும் எல்லாருக்கும் வந்து thanks share பண்ணிக்கிறோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks to all. ரொம்ப நன்றி.